ஹாய் ஹால், எல்லாருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது என்னுடைய ப்ரெக்னென்சி சம்மந்தமான ஒரு அப்டேட் தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மந்த்லேருந்தே பார்த்தீங்கன்னா glucose test, haemoglobin test, blood test இந்த மாதிரியான டெஸ்ட்லாம் வந்து ஆரம்பத்துலேருந்தே எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செவன்த்து மந்த் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த செவன்த்து மந்தில் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு தேர்ட் மந்தில் glucose test, haemoglobin test, so இந்த மாதிரியான டெஸ்ட்லாம் எடுக்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரெகுலராக உங்களுக்கு வந்து ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. அதாவது first month scan, third month scan, fifth month scan, ஓகேங்களா? இந்த மூணு ஸ்கேன் எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு டைம் வந்து சிக்ஸ்த்து மந்த்து போய் செக்கப் போகிற மாதிரி இருக்கும். சிக்ஸ்த்து மந்த்து வந்து உங்களுக்கு குளுக்கோஸ் டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. குளுக்கோஸ் டெஸ்ட் எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையிலே வந்து நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு செவன் தேர்ட்டி இல்லைன்னா எயிட் ஓ கிளாக் வந்து உங்களுக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு குளுக்கோஸ் குடிக்கணும். ஸோ அந்த அளவு வந்து அவங்க பாட்டில் வச்சுருப்பாங்க. ஸோ அதை மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதை நீங்கள் குடிச்சிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து வந்து நீங்கள் குளுக்கோஸ் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நான் வந்து குளுக்கோஸ் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஆரம்ப சுகாதார மையத்துக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, காலையிலேயே வந்து குளுக்கோஸ் வந்து குடிச்சிட்டேன். ஒரு கிளாஸ் ஃபுல்லாகவே நானே சுடு தண்ணி கொண்டு போயிட்டு குளுக்கோஸ் குடிச்சிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா போய் டெஸ்ட் எடுக்க போயிருந்தேன். அப்போது அவங்க என் அவங்க எடுத்துகிட்டு பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, குளுக்கோஸ் வந்து நைன்டி ஃபைவ் எம்எம் கரெக்டாக இருக்குது. ஸோ குளுக்கோஸ் டெஸ்ட் எல்லாமே நார்மலாக இருக்குது. பட் வந்து ஹீமோக்ளோபின் டெஸ்ட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது ரொம்ப கம்மியும் இல்லை, அதிகமும் இல்லை, நார்மலாகவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு குளுக்கோஸ் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் சிக்ஸ் தான் இருக்குது. ஆனால் தேர்ட் மந்த் எடுத்த குளுக்கோஸ் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் வந்து செக் பண்ணும்போது, ஏன்னா குளுக்கோஸ் டெஸ்ட் எடுக்கும் போது தான் ஹீமோக்ளோபினும் செக் பண்ணுவாங்க. அப்போ அந்த பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது டென் பாயிண்ட் டூ இருந்துச்சு. ஸோ அதுக்கே அந்த டாக்டர் வந்து நல்லா என்னை திட்டினாங்க. ஸோ இன்னும் வந்து அயன் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபுட்லாம் எடுத்துக்கணும், பேரிச்சம்பழம் எடுத்துக்கணும், லைன் டேட் சாப்பிட்ணும், இந்த மாதிரி திட்டினாங்க. சரி ஓகே, நம்மளும் வந்து ஓரளவுக்கு ஃபுட்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெகுலராக வந்து கொஞ்சம் ஃபுட்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இன்றைக்கி போய் நான் செக் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வந்து எயிட் பாயிண்ட் சிக்ஸ் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து குழந்தைக்கு போகாது. ஸோ அதனால் நார்மலாக ஆகிறது கூட ஆப்ரேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பிளட் ரொம்ப கம்மியாச்சுன்னா உனக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. என்னடா இது இப்படி சொல்லிட்டாங்களே, ஏற்கனவே டென் பாயிண்ட் டூக்கே அந்த டாக்டர் நல்லா திட்டினாங்க. இப்போ எயிட் பாயிண்ட் சிக்ஸ்னால் இன்னும் வந்து எனக்கு வந்து ரெடி கம்மியாயிட்டே தான் இருக்கே தவிர்த்து இன்க்ரீஸ் ஆகவே மாட்டுது. என்ன ரீசன்னா, நான் இப்போ ஜாபுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ சரியாக சாப்பிட மாட்டேன், சரியாக தூங்க மாட்டேன். ஸோ ஃபோனே நோண்டிக்கிட்டு இருக்கேன், வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ அதில் வந்து நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால நான் வந்து இதில் கான்சன்ட்ரேட் பண்ணலன்ற மாதிரி வீட்டில் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
மெயினாக என்னென்னா, இப்போ வேலைக்கு போகிறோன்னா நம்ம வந்து வீட்டில் சாப்பிட்ற மாதிரிலாம் ஃபுட்லாம் நம்ம வந்து அங்கே கொண்டு போய் சாப்பிட முடியாது. மெயினாக வந்து நட்ஸு இல்லை பயிறு அந்த மாதிரிலாம் கொண்டு போகலாமே தவிர்த்து வீட்டிலேருந்து கொஞ்சம் ரெஸ்ட்டுன்றது வந்து எனக்கு இல்லை. ஸோ அந்த ஒரு ரீசன், அப்புறம் டயர்ட்னஸ்ஸு, ஸ்ட்ரெஸ்ஸு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்னால கூட ஹீமோக்ளோபின் குறைஞ்சிருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் பிபி எல்லாமே வந்து நார்மலாக இருக்குது, வெயிட் எல்லாமே நார்மலாக இருக்குது. இப்போதைக்கு ஹீமோக்ளோபின் மட்டும் கம்மியாக இருக்குது. ஸோ அதுக்கு நீ என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி கேட்டாங்க. நாளைக்கு டாக்டர் வருவாங்க, நான் நாளைக்கு நீ வந்து பார்த்து டாக்டரை பார்த்துட்டு அயன் டெஃபிஷியன்சி இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. நானே வந்து ஆஃபீஸில் வேலையை பர்மிஷன் போட்டு போட்டு வர முடியாது இல்லையா? ஸோ இந்த மந்த் வரைக்கும் தான் ஜாபுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஜாபை டிஸ்கண்டினியூ பண்ணிடலான்னு வீட்டிலேருந்து குழந்தைய பார்த்துக்கோ, வேலைக்கு போய் என்ன பண்ண போகிற, வீட்டிலேருந்து குழந்தைய பார்த்துக்கோ, குழந்தை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரிலாம் நல்லா திட்டி விட்டுட்டாங்க நர்ஸு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி, இனிமேவாவது நம்ம கரெக்டாக நம்ம ஃபுட்டு நம்ம எடுத்துக்கணும். வீட்டில் வந்து சூடாக செஞ்சு செஞ்சு தந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். என்னமோ தெரியல, ஜாபுக்கு போயிட்டு வேலையை முடிச்சுட்டு சாப்பிடவே தோண மாட்டுது. சாப்பிட்டா நெஞ்சிலேயே இருக்க மாதிரி இருக்கா. ஸோ அதனால் வந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரத்துலேயே வந்து வாமிட் பண்ணிடுறேன். ஸோ டீ காஃபியும் சுத்தமாக பிடிக்கவே மாட்டுது. பால் மட்டும்தான் ஒரு டம்ளர் குடிக்கிறேன். ஸோ இது மட்டும் தான் என்னோடய டெய்லி ஃபுட்டாகவே இருக்குன்றதுனால இப்போ வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து நம்ம குழந்தைக்காக கொஞ்சம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். என்னென்னா இப்போ வந்து எனக்கு பயம் என்னென்னா பிளட் சர்க்குலேஷன் குழந்தைக்கு போகாதுன்றாங்க. ஸோ பிளட்டு லெவலுமே ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நல்லா நீ சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பயமாகவே இருக்குது. இனிமேல் கொஞ்சம் நல்லா ஃபுட்லாம் நம்ம கண்டினியூஸாக நிறையவே எடுத்துக்கணும். நாளைக்கு வந்து டாக்டர் பார்க்க வர சொல்லியிருக்காங்க. அயன் டெஃபிஷியன்சி இன்ஜெக்ஷன் போடணுமா, அதாவது நாலு இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து டாக்டரை பார்த்துட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும். இதோட எப்போ வரணும்னு சொல்லி நான் டேட் சொல்லுவேன். அப்பப்போ வந்து நீ அந்த இன்ஜெக்ஷன் போட்டுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அயன் டெஃபிஷியன்சி இன்ஜெக்ஷன் போட்டால் லைட்டாக கேராக இருக்கும். ஸோ அப்படியே லீவ் போட்டு லீவ் போட்டுட்டு தான் வந்துட்டு போடுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கார்கிட்ட சொன்னால் என்ன திட்டு திட்டுன்னு திட்டுவார். என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல. சரி, அதனால் இன்றைக்கி நான் வந்து ஒரு முக்கியமாக ஒரு மூணு ஃபுட்டு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து ஐடியாவில் இருக்கேன். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு பேரிச்சம்பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஒரு ஆறு பேரிச்சம்பழமாவது சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கணும்னு சொன்னாங்க. அயன் டெஃபிஷியன்சி ஃபுட்லாம் நிறைய நீ எடுத்துக்கணும். அப்புறம் அயன் டானிக் வந்து எடுத்துக்கணும். டேப்லெட்ஸ்லாம் கண்டினியூஸாக நீ போட்டுட்ருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. டேப்லெட் இப்போ நான் கண்டினியூஸாக போட்டுட்டு தான் இருந்தேன். ஸோ இப்போது பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உலர் திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய ஃபுட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
மெயினாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க செக்கப் எல்லாமே கரெக்டாக பாருங்கள். ஏன்னா சிக்ஸ்த்து மந்தில் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் நான் போயிருந்தேன், கவர்மெண்ட் ஹாலிடேன்னு சொல்லிட்டாங்க. தைப்பூசம் அன்றைக்கி போயிட்டேன். ஸோ அதனால் கவர்மெண்ட் ஹாலிடேன்றதுனால லீவ் போட்டுட்டேனே, திரு திருப்பி லீவ் போட முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு மாதம் செக்கப்பை வந்து நான் பண்ணவே இல்லை. அதுக்கும் நான் செம்மையாக திட்டு வாங்கினேன். அதனால் ஃபஸ்ட்டு மந்த்லேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் நைன்த்து மந்த் வரைக்குமே கரெக்டாக ரெகுலராக நீங்கள் செக்கப் போங்க. ஏன்னா ஹீமோக்ளோபின் இப்போ நல்லாயிருக்கும், ஆனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறமா லைட்டாக குறைய ஆரம்பிச்சிருமா. ஹீமோக்ளோபின் கரெக்டாலாம் இருக்காது. மந்த்லி மந்த்லி ஹீமோக்ளோபின் செக்கப் வந்து எடுப்போம். இல்லைனா மூணாம் மாதம் ஒன்றாம் மாதம் எடுப்பாங்களா, மூணாம் மாதம் எடுப்பாங்களா, அப்புறம் அஞ்சாம் மாதம், அப்புறம் ஆறாம் மாதம். ஏன்னா இப்போ மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் ஒருத்தவங்களுக்கு ஏறுது, ஒருத்தவங்களுக்கு இறங்குது. உனக்கு மூணாம் மாதத்துல நல்லா இருந்துச்சு, அஞ்சாம் மாதத்துல நல்லா இருந்துச்சு, இப்போ பார்த்தோன்னா உனக்கு குறைய ஆரம்பிச்சிருக்கு. செவன்த்து மந்தில் ஹீமோக்ளோபின் ரொம்ப குறைய ஆரம்பிச்சதுன்னா உனக்கு ப்ராப்ளம். ஸோ அதனால் வந்து பாப்பாவுக்கு பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக போகாது. ஸோ அதனால் நல்லா நீ சாப்பிட்ணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா நார்மல் டெலிவரி ஃபஸ்ட்டு பாப்பா வந்து தஷ்வந்த் வந்து நார்மல் டெலிவரியில் தான் பெற்றெடுத்தேன். இப்போ வந்து நார்மல் பிளட்டே இல்லைன்னா உனக்கு நார்மல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்காது, ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க அப்படிலாம் சொல்லி என்னை மிரட்டுறாங்க. அவங்க சொல்கிறதும் கரெக்டு தான், அவங்க என் நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. சரி ஓகே, இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய அயன் டெஃபிஷியன்சி ஃபுட்லாம் தேடி தேடி சாப்பிட போகிறேன். நிறைய பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா டா டெய்லியுமே வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிடுவீங்க. ஜாபுக்கு போகிறவங்களெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், தூக்கம் கம்மியாகிடும். ஸோ இந்த ரீசனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப பேடாக இருக்கும். ஸோ வீட்டுக்கு வந்தாலுமே சரி, நைட் டைமில் சாப்பிட்றது கூட கொஞ்சம் ஹெல்த்தியாகவே நம்ம சாப்பிட்டுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்றதுனால நான் இதை வந்து உங்களுக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் நினச்சேன். ஏன்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குன்னா ஸோ இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் ஃபோனில் செக் பண்ணுங்கள். அயன் டெஃபிஷியன்சி ஃபுட் என்னென்ன ஃபுட்டு இருக்கோ, ஹெல்த்தி ஃபுட்டு இருக்கோ, கீரை, அது மாதிரி என்னென்ன ஹெல்த்தி ஃபுட் இருக்கோ எல்லாத்தையுமே நீங்கள் சாப்பிடுங்க. ஸோ ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. பாப்பா ரொம்ப ஆரோக்கியமாக பிறக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி நான் செக் பண்ணதில் எனக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி சொல்லிட்டாங்க. அடுத்த செக்கப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ நாலு இன்ஜெக்ஷன் போட்டதுக்கப்புறமா திருப்பியும் செக் பண்ணுவாங்க போல இருக்குது. செக் பண்ணிவிட்டு அதில் ஏறி இருந்தேன்னா எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறமா என்னென்ன ஃபுட்லாம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லிஸ்ட்டு போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நானும் இப்போ யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். ஸோ ஹெல்த்தியான ஃபுட், அயன் டெஃபிஷியன்சி ஃபுட் எல்லாமே நான் எடுத்துக்கணும். ஸோ இப்போ ஒன் மந்த் கழிச்சிட்டு எனக்கு எவ்வளோ ஹீமோக்ளோபின் ஏறி இருக்குன்றதையும் நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பதிவு ப்ரெக்னெண்ட்டாக இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much. Bye.